எந்த ஊருப்பா? சரி சரிப்பா. அப்படியா? கருப்பசாமி மறுபடி பாண்டிய நகர் வச்சு குறி ஒன்று.
முடியும் முடியும் வரணும்னு சொல்லிட்டு வாங்க.
கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்ப்பா. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நீ நினச்சது போல் தொழில் நல்லபடியாக ஓடிட்டுருக்கு. அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக கல்யாணத்தை அமைச்சு கொடுத்துடணும். என்னோடய மருமக வந்து என் வீடு வந்து சேரணும். அப்படி தானே? உன் மருமகளை பற்றியெல்லாம் கவலையே பட வேணாம். இன்னும் டைம் கொஞ்சம் சரியில்லைன்னு இருக்கேன். அதனால் நான் சொல்கிற டைம் வரைக்கும் என்னை வந்து பார்த்துட்டு போ. வந்தால் காலத்துக்கு உன்னோட படி தாண்டாமல் இருக்கணும். அப்படி தானே? அதனால் இப்போ வந்து அவளோட மைண்டு சரியாயிருச்சு. சொல் பேச்சு தான் கொஞ்சம் கேட்டிருக்கேன். அந்த சொல் பேச்சையும் கருப்பசாமி மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். ஒரு 3 நாளைக்கு, ஒரு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் 3 டைம் எனக்கு வந்து கனி உள்ளுக்கு கொடுக்கணும். கொடுத்துட முடியுமா? யாருக்கு? மருமகளுக்கு சாப்பிட்றதுக்கு உள்ளுக்கு கொடுத்துரு. அந்த ரெண்டையும் நான் கருப்பசாமனுக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். இது உன் மகனை தேய்ச்சி குளிக்க சொல்லியிருக்கு. அதுக்கு தான் சொல்லிட்டேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போ. எதிர்பார்த்ததை விடவே நல்ல பிள்ளைய நான் அமைச்சு கொடுக்குறேன்னு இருக்கேன். அதே மாதிரி புதுசாக தொழில் ஒன்று ஒன்று தொடங்குறது, அதையும் நீ தொடங்கலாம். எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். சரியா? கூடவே வரணும். கருப்பசாமி மறுபடி உத்தரவு தூர்வா வழக்கணி பார்த்ததில் எந்த ஊருப்பா?
நல்லா
கருப்பசாமி மறுபடி கோயம்புத்தூர் வச்சுப்பா. கோயம்புத்தூர்.
மூணு ரெண்டு ஆ இது இருக்கு. ஆ ஐயா.
கருப்பசாமி சரி சரி, நான் இப்போ ஒரு இடம் பார்த்துருக்கேன். அந்த இடத்த வந்து வாங்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கேன். அப்படி தானே? சரி, போய் காலில் விழுந்தோம் மறுபடி. சரிப்பா.
பதினஞ்சு பேப்பர்.
சரி, அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் அந்த இடத்த வாங்குறதுக்கு உன்னை ஏற்பாடு பார்த்து ரேட்டும் பேசிட்டியப்பா. கேட்டுதான் போல அன்னைக்கு. இல்லை அது உனக்கு பிடிச்சிருக்கா? சரி. அதே போல் கருப்பசாமி இந்த டைம் அதை வாங்கு, பரப்பு காங்கிரட்டு பரப்பு அதையும் உனக்கு நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுத்துட்றேன். அதே மாதிரி அதில் எனக்கு ஒரு ஷேர் வந்துடணும். சரி, இப்போ விற்றதில் எனக்கு ஒரு ஷேர் வேணுமா, என்ன வேணுமா? அதனால் இப்போ விற்றதுலேயும் எனக்கு ஷேர் கொடுத்துடணும். எல்லா வீட்டிலையும் எனக்கு ஷேர் மட்டும் கொடுத்துரு. உனக்கு கடை கடன்னு வீட்டை வாங்கி இடத்த கட்டி விற்றுறேன். அதே மாதிரி இந்த இடத்த விற்றுரு. அடுத்த இடம் வாங்க போகும்போது நான் என்னை பார்த்து வந்துட்டு போ. அதே மாதிரி பேஸ்மெண்ட்டை போடும்போது என்கிட்ட கனி வாங்கிட்டு போய் உள்ளே வச்சிரு. தடை இல்லாமல் உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்து உனக்கு இதில் இருக்கிற கடனையும் கட்டி கொடுத்து அதே ஊரில் ஊரு விட்டு ஊர் வந்திருந்தாலும் அங்கீகாரம் பெற்று உனக்கு நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்து பேரும் புகழும் உனக்கு வாழ வச்ச போதுமா உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். என்னை எப்பவும் மறக்காமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாக என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும். சரியா? மேலும் மேலும் அமைச்சு கொடுத்துட்றேன். ஓரளவுக்கு நல்லா ஓடிட்டுருக்கு அப்படிங்கும்போது என்னை வந்து பார்க்காம போயிடக்கூடாது. சரியா? ஒரு 5 வருஷ காலத்துக்கு நான் சொல்கிறத மட்டும் கடைபிடிச்சு அப்படின்னா உன்னை நல்லபடியாக அங்கே செட்டில் பண்ணி உனக்கு அங்கே பேர் வாங்குற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். சரியா? இந்த இடத்த வாங்கிடு. இன்னொருத்தையும் ஒரு முஸ்லீம் வந்து கூட்டிகிட்டு போவேன். அந்த இடத்த வந்து பாரு, நல்லா இருக்கு, கொஞ்சம் குறைச்சி ரேட்டு வாங்கி தரேன் அப்படின்னு. அந்த இடத்த போய் வாங்கிடக்கூடாது. சரியா? என்கிட்ட கேட்காம போய் அட்வான்ஸ் கொடுக்குற சூழ்நிலை அமையும். ஆனால் எக்காரணத்தை கொண்டு கொடுத்துட்டு வந்துடக்கூடாது. கொடுத்து அப்படின்னா அதுலேருந்து ஸ்லோவாயிடும். அதனால் இதில் மட்டும் உஷாராக இரு. மற்றதை நான் கருப்பன் கூடவே வரேன். இதை கொண்டு போய் எல்லாம் சாப்பிட்ரு. இதை கொண்டுட்டு போய் ரேட்டு பேசு. உனக்கு ரேட்டு அமைகிற மாதிரி, உனக்கு ரேட்டு படிகிற மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். ஆரம்பிக்கும் போது என்கிட்ட கேட்டு கனி வாங்கிட்டு போயிடு. சரியா? வர அம்மாவாசைக்கு எனக்கு மாட்டிலும் மாலையும் வாங்கிட்டு வந்து நான் தான் சொல்லிட்டேன், எல்லாமே உனக்கு அமைச்சு தரேன்னு சொல்லிட்டேன். நான் சொல்கிற காலங்கள் வரைக்கும் என்னை வந்து பார்க்க சொல்லியிருக்கேன். எல்லாமே உனக்கு வந்துடும். முதல்ல வீட்டை வைக்கணும்னு கேட்டேன், விற்று கொடுத்தேன்ல, அதே மாதிரி வசூல் பண்ணி கொடுத்துருணும்ல. நீ வர நான் சொன்னதை மட்டும் நீ செய். இன்னையிலேருந்து நான் யாருன்னு உனக்கு தெரியும். நான் அதுக்கு தான் இப்போ கனியாக கொடுத்துருக்கேன். கருப்பசாமி மறுபடியும் உத்தரவிட்டு துருவா புலக்காடி பத்ததில் எந்த ஊருப்பா? மறுபடியும் ஐயம்பாளையம் போயிடுச்சு. சரிப்பா, சரி, நீ கேட்டதுடமான இப்போ நீ வந்து கஷ்டத்தோடு வந்திருக்கிறீன்னு இப்போ கனி கொடுக்கறதா கொடுத்துருக்கேன். மற்றதெல்லாம் பப்ளிக்கில் ஒரு சிலர் சொல்லக்கூடாது. அதனால் இருந்து கேட்டு போயிரு. நீ நினச்ச மாதிரி வளர்த்தி விடுறதை வளர்த்தி விட்டுருவேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னும் இருந்து உனக்கு சிக்கல் நான் தீர்த்து கொடுத்துறேன்.
சாப்பிட்றதுன்னா குவார்ட்டரை கூட முழுங்கி சாப்பிட்றதா இல்லை இல்லை குவார்ட்டரை வாங்கி குவார்ட்டரை கூட முழுங்கி சாப்பிட்றதா?
அதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. சோதனை வர்றதுக்கும் ஒரு காரணம் அதுதான்.
ஆ அதுதான் 50-50
சரியா? இன்னைக்கு அதுக்கு ஒரு விட தெரிஞ்சிடும். அதனால் இதை சாப்பிட்டுட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
50-50 சாப்பிடலாமா?
என்ற
ஆமாம்,
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா வழக்காடி பார்த்ததில் ஜெண்டா ஊருப்பா. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் கோயம்புத்தூர் போயிடுச்சுப்பா.
50-50 சாப்பிட்டுக்கணும்.
ஒடியா ஒடியா.
50-50 சாப்பிட. ஆமாம், 50-50 சாப்பிட்டு
கருப்பசாமி அப்படியா?
நம்ம ரெண்டு பேரும்
சரி,
ஆ அவர்
உன்னுடைய குடும்பத்தை போய் நான் பார்த்தேன். உன் குடும்பத்தை போய் பார்த்ததில் உன்னோட எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தா நாம தான் பிரிஞ்சு போயிட்டோம்.
இல்லை தண்ணி 50-50 சாப்பிட்டு
பிரிஞ்சு போனாலும் என்னோட மகனாவது என்னோட வந்து சேருவானா சேர மாட்டானா?
இல்லை
என்ன மகளே அப்படியே இல்லையா? அதனால் இப்போ சேர்த்தி வச்சிடலாமா?
அம்மி நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கலாம்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. மறுபடியும் எப்படிப்பா சேர்த்தி வைக்கிறத நான் சேர்த்தி வச்சிடுறேன்.
50-50. இந்த நீ போட்டு
சேர்த்தி வச்சு மறுபடியும் அவன் கேட்கறத உன்னால் செய்ய முடியலன்னு என்ன பண்ணுறது?
உனக்கு அது தனிமதியே இல்லை.
எது கேட்டாலும் செஞ்சு கொடுத்துருவியா?
ஆ ஆ எப்போ வர்றீங்க?
சரி, போய் காலில் விழுந்துட்டு வா.
இங்கேயா? தனியாக அப்புறம் பேசிக்கலாம், கொஞ்ச நேரம் இருங்க.
அதனால் வாழ்க்கையில் வந்து பிரச்சனை ஆகிப்போச்சு.
கொஞ்ச நேரம் இருங்க, தனியாக பேசிக்கலாம், கொஞ்ச நேரம் இருங்க.
வாழ்க்கையில் பிரச்சனை ஆகிப்போச்சு. அதனால் வந்து என் மகனையாவது கடைசி காலத்தில் கரை சேர்த்தி வைக்கணும். நான் கருப்பசாமி உனக்கு நான் சேர்த்தி வச்சிடறேன். வர்ற அமாவாசைக்கு வந்து எனக்கு என் பேரை சொல்லி ஒரு 48 வீடு மடிப்பச்சி எடுக்கணும். சரியா? 48 வீடு மடிப்பச்சி எடுத்து எனக்கு இங்கே கொண்டாந்து பொங்கல் வச்சிரு. எண்ணி 48 நாளுக்குள்ளே மறுபடியும் வருவேன். வரும்போது நான் என்கிட்ட வந்து கனி கொடுத்துட்டு போகிறேன் அமாவாசைக்கு. அந்த கனியை சாப்பிட்றதுக்கு உள்ளுக்கு கொடுத்துரு. எனக்கு அம்மா தான் எனக்கு வேணும், நான் அம்மா கிட்டவே போய் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உன் கூட வந்து இருக்க வச்சா போதுமா? அதே போல் அமைச்சு கொடுத்துறேன். ஆனால் வர சித்திரை மாதம் வரைக்கும் அப்படி இப்படின்னு வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே பர்மனெண்ட்டாக உங்ககிட்டவே இருந்துக்குவேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல?
நோய் நம்பளம் நோய் நம்பளம் நோய் நொம்பலமாக இருக்குது.
கிட்டவா நோய் அதைத்தான் நானும் சொன்னேன். எண்ணி 48 வீடு என் பேரை சொல்லி மடிப்பிச்சு எடுத்து எனக்கு கொண்டாந்து நீங்கள் பொங்கல் வை. அதுக்கப்புறம் உனக்கு மற்றதெல்லாம் உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன். சரியா? கிட்டவா. இதை வந்து பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இதை வந்து மடிப்பச்சு எடுக்கும்போது இதை மடியில் வச்சுட்டு போய் எடு. என் பேரை சொல்லி ஒரு 48 வீடு நான் கூடவே வரேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி திருப்பூர் போயிடுச்சு.
ஊர் வெளி கொடுக்குறோம்.
திருப்பூராருங்க.
ஆ
வாங்க வாங்க.
இது
கருப்பசாமி அப்படியாப்பா, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமான. என்னோட குதிரை உன்னோட வாசல் வரைக்கும் தான் போகுது.
48. இது
அதனால் வந்துட்டு என் சகோதரன் திருப்பி அனுப்ப வேணாம்.
68 வாசல்.
அதனால் நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் வீட்டை சுத்தம் பண்ணி ஒன்றை சுத்தம் பண்ணிடு. இன்னொன்று வந்து நீ நினச்சது போல் கருப்பசாமி எனக்கு தாயும் தகப்பனாக இருந்து என் பிரச்சனையை நீ தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு கொண்டு என்னோட இருப்பிடத்தில் கட்டிடு. வர ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா, சரியா? உனக்கு நான் கருப்பசாமி ஞாயிற்றுக்கிழமைக்கு உனக்கு கூப்பிட்டு சொல்லிட்டு போகிறேன், சரியா?
எத்தனை
நீ கேட்க வந்தது நான் உனக்கு சரி பண்ணி கொடுத்துருவேன். குடும்பத்தில் உள்ள பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து பணத்தையும் வாங்கி கொடுத்து நிம்மதியாக உனக்கு வாழ வச்சிடறேன்.
இது ரெண்டு பேரும்
இருந்தாலும் என் குதிரை உள்ளே போகல, அதனால் என்னை திருப்பி அனுப்பாத அப்படின்னு என்னை கேட்டதுனால என் சகோதரன் சொல்லிட்டேன், ஒரு ஆளை மட்டும் திருப்பி அனுப்பாதடா அப்படின்னு. அதனால் உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன். நல்லா சுத்தம் பண்ணிடு, சரியா? அதைத்தான் சொன்னேன், உனக்கு அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு சொல்லிடுவேன், சரியா? அதனால் நீ சொல்லி நான் சொல்லக்கூடாது. அதனால் கருப்பனா நானாக ஓடி போய் பார்த்துக்கணும்னு உனக்கு சொல்கிறேன். உனக்கு நான் பிரச்சனையை தீர்த்து தரேன்னு இன்றைக்கே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் முழுசாக சொல்கிறது வர ஞாயிற்றுக்கிழமைக்கு சொல்லிடுறேன், சரியா? ஆக மொத்தம் நீ கேட்ட வந்ததை நான் உனக்கு இன்றைக்கே கொடுத்துட்டேன். உனக்கு நான் கூடவே இருக்கிறேன் போது
ஆமாம், அது பற்றி ஒரு வருஷம் இங்கேயே போகுது.
அதை போய் வீட்டை சுத்தம் பண்ணிடு, சரியா?
இது வந்து அது தெரியுது.
இதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு, நான் கூடவே இருக்கிறேன். வர ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வந்து.
நாளைக்கு பேப்பரில் ரெண்டு பேப்பரில் போட்டுருக்கேன். அது
சரிப்பா.
கிடைக்கலாம்.
உனக்கும் கனி வேணுமா?
ஆமாம்.
எல்லாருக்கும் கொடுத்து உனக்கு மட்டும் கொடுக்காம இருந்தா என்ன பண்ணுறது? படியிலேருந்து ஒரு கனி எடுத்துட்டு வா.
இது எதுக்கு? ஆஃபீஸுக்கு
சரிப்பா,
சிந்தா சிந்தா
சரி. அதனால் கருப்பசாமி
இப்படிலாம் பழக்குவாங்க, கையில் தான் பாருங்க.
சரி, நீ நினச்சது போல சரிப்பா, நான் தான் சொல்லிட்டேன்.
வீட்டுக்கு இருக்கிற
எதுவாக இருந்தாலும் என் மேலே பாரத்தை போட்டுரு கருப்பசாமி, எல்லாம் உன் பொறுப்பு தான்.
போட்டேன். சரி.
எது நல்லதாக இருந்தாலும் சரி, எது கெட்டதாக இருந்தாலும் சரி, நீ தான் எனக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்லணும் அப்படின்னு நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய்
சொல்லலாம். ஆ.
ஆஃபீஸ் எழுதுறது.
மிஸ் பண்ணாமல் பாங்க வச்சுக்க, நான் கருப்பசாமி நான் யாருங்கிறது உனக்கே ஒரு நல்ல முடிவே தெரியும். சரியா? ஒரு சிலதை சொல்லலாம், ஒரு சிலதை சொல்லக்கூடாது, அப்படிதானே? அதனால் நீ வந்து என் பேரை சொல்லி இதை வந்து மிஸ் பண்ணாமல் பாங்காக வச்சுக்க. இது நான் கருப்பசாமி நான் யாரு அப்படிங்கிறது கூடிய விரைவில் தெரிஞ்சுக்க. அதே மாதிரி கூடவே வரணும். சரிப்பா.